கண்ணீருடன் விடைபெற்ற ஜாம்பவான். கடைசி போட்டியிலும் சிக்ஸர் மழை பொழிந்த ஆண்ட்ரே ரசல். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்காக தனது கடைசி சர்வதேச டி டுவெண்டி போட்டியில் ஆண்ட்ரே ரசல் களம் கண்டார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரின் ஐந்தாவது போட்டியுடன் சர்வதேச cricket டிலிருந்து ஓய்வு பெற உள்ளதாக அவர் முன்பே அறிவித்துள்ளார். தனது கடைசி சர்வதேச போட்டியான இதில் வெஸ்ட் இண்டீஸ் அணி இக்கட்டான நிலையில் இருந்தபோது ரசல் தனது வழக்கமான அதிரடி பாணியில் விளையாடினார். முன்னதாக இந்த டி டுவெண்டி தொடரை வெல்லும் முனைப்பில் இருந்த ஆஸ்திரேலியா டாஸ் வென்ற வெஸ்ட் இண்டீஸ் அணியை முதலில் பேட்டிங் செய்ய அழைத்தது. வெஸ்ட் இண்டீஸ் அணி பேட்டிங்கில் தடுமாறியது. பதிமூன்று புள்ளி ஐந்து ஓவர்களில் தொன்னூற்றி எட்டு ரன்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்து திணறிக் கொண்டிருந்த நிலையில் ஏழாவது வீரராக களமிறங்கினார் ரசல். இந்த போட்டிதான் தனது சொந்த ஊரில் விளையாடும் கடைசி சர்வதேச போட்டி என்று அவர் ஏற்கனவே அறிவித்திருந்ததால் அவர் வந்தபோது ரசிகர்கள் உணர்ச்சி பெருக்குடன் இருந்தனர். தனது அதிரடி பாணியில் ஆஸ்திரேலிய பந்துவீச்சை துவம்சம் செய்த ஆண்ட்ரே ரசல் வெறும் பதினைந்து பந்துகளில் முப்பத்தி ஆறு ரன்கள் குவித்து அணியின் ஸ்கோரை வேகமாக உயர்த்த உதவினார். பென் டுவாய்ஷூஸ் வீசிய பதினான்காவது ஓவரில் அவர் அடித்த மூன்று சிக்சர்கள், ஒன்று நேராகவும் மற்றொன்று விக்கெட் கீப்பருக்கு மேலாகவும் மூன்றாவது மிட் விக்கெட் திசையிலும் பறந்தன. இது ரசிகர்களுக்கு சிறந்த விருந்தாக அமைந்தது. ஆண்ட்ரே ரசல் ஆட்டமிழந்து வெளியேறிய போது பதினாறு புள்ளி ஐந்து ஓவர்களில் வெஸ்ட் இண்டீஸ் அணி நூற்று முப்பத்தி ஒன்பதுக்கு ஆறு விக்கெட்டுகள் இந்த நிலையில் இருந்தது. ஆஸ்திரேலிய வீரர்கள் அவரை பாராட்டினர். மேலும் சபீனா பார்க் மைதானத்தில் கூடியிருந்த ரசிகர்கள் எழுந்து நின்று கரகோஷம் எழுப்பி அவருக்கு மரியாதை செலுத்தினர். ஆண்ட்ரே ரசல் பேட்டிங்கில் ஜொலித்த போதிலும் வெஸ்ட் இண்டீஸ் அணி இந்த போட்டியில் தோல்வியடைந்தது. ஆஸ்திரேலியா எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என முன்னிலை வகிக்கிறது. இரண்டாயிரத்து பன்னிரண்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுகளில் டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற அணியில் இடம் பிடித்திருந்த ஆண்ட்ரே ரசல் தனது எண்பத்தி ஆறு டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட பயணத்தை ஆயிரத்து நூற்று இருபத்தி இரண்டு ரன்களுடனும் நூற்று அறுபதற்கும் மேற்பட்ட ஸ்ட்ரைக் ரேட்டுடனும் அறுபத்தி ஓரு விக்கெட்டுகளுடனும் நிறைவு செய்திருக்கிறார். அவர் ஐம்பத்தி ஆறு ஒருநாள் போட்டிகளில் நூற்று முப்பது ஸ்ட்ரைக் ரேட்டுடன் ஆயிரத்து முப்பத்து நான்கு ரன்களும் எழுபது விக்கெட்டுகளும் எடுத்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்து பத்தில் ஒரே ஒரு சர்வதேச டெஸ்ட் போட்டியில் விளையாடிய ரசல் அதில் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியுள்ளார். வெஸ்ட் இண்டீஸ் அணியின் மிகச்சிறந்த டி டுவெண்டி cricket வீரர்களில் ஒருவராக ஆண்ட்ரே ரசல் தனது சர்வதேச cricket வாழ்க்கையில் இருந்து ஓய்வு பெற்றார். அவருக்கு இரு அணி வீரர்களும் இருபுறமும் நின்று கார்ட் ஆஃப் ஹானர் என்ற மரியாதையை அளித்தனர். பின்னர் அவர் கண்ணீருடன் வெஸ்ட் இண்டீஸ் cricket டிலிருந்து விடைபெற்றார்.